நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
எங்க இருக்கிறது என்று தேடி அது
மாநிலங்களவையில் வந்தே மாதரம் பாடல் குறித்த விவாதத்தின் போது திருச்சி சிவா எம்பிக்கும் மத்திய இணையமைச்சர் எல் முருகனுக்கும் இடையே காரசார வாக்குவாதம் ஏற்பட்டது. விவாதத்தில் பங்கேற்று பேசிய திருச்சி சிவா, தமிழக சுதந்திர போராட்ட வீரர்கள் குறித்த வரலாறு வட மாநிலங்களில் உள்ளவர்களுக்கு தெரிய மத்திய அரசு நடவடிக்கை எடுக்கவில்லை என்றார். தீரன் சின்னமலையின் தளபதி பொல்லான் குறித்து அவர் பேசிய போது குறுக்கிட்ட மத்திய இணையமைச்சர் எல் முருகன், திருச்சி சிவா வரலாற்றை திரித்து கூறுவதாக கூறி இருவருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது.
தீரன் சின்னமலையை நீங்கள் அறிவீர்கள், நான் அறிவேன், தமிழ்நாடு அறியும், டெல்லி அறியுமா, பாட்னா அறியுமா, அலகாபாத் அறியுமா? அறிய வேண்டும். அந்த தீரன் சின்னமலை சிறையில் இருந்தபோது அவனுக்கு செருப்பு தைத்து கொடுத்த பொல்லான் என்பவன் அவன் எப்படி தப்பிக்க வேண்டும் என்பதற்கான யோசனையை செருப்புக்குள்ளே வைத்து அவருக்கு அனுப்பி அதன் மூலமாக தீரன் சின்னமலை ஐயோ நான் சொல்றேன் கேளுங்க தம்பி.
சொல்லாதீங்க சார். இங்க பாருங்க, நீங்க தப்பான வரலாறு நிறைய சொல்லிட்டு இருக்கீங்க சார். தலைவர் அவர்களே, உங்களுக்கு தெரியும், நீங்க தமிழ்நாட்டில இருந்து வந்திருக்கோம். அவர் தொடர்ந்து ஆரம்பத்திலிருந்து அவருடைய பேச்சு ஆரம்பிச்சதுல இருந்தே தப்பு தப்பான தகவல் சொல்லிட்டு இருக்கார். 20 வருஷம் ஆட்சியில இருந்தது யார் சார்?
தப்புனா திருத்துங்க, தப்புனா திருத்துங்க.
சென்ட்ரல்ல 20 வருஷம் ஆட்சியில் இருந்தது யார்? திமுக ஆட்சியில் இருந்தது, காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தது. நீங்க அவங்க கூட கூட்டணியில் இருக்கிறீங்க. அப்ப யார் பண்ணிருக்கணும்? நீங்க கொண்டு வந்திருக்கணும். இங்க வந்து இந்தியா முழுவதும் கொண்டு வந்து சேர்க்க வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்கு? உங்களுக்கு இருந்தது. ஆனா அந்த பொறுப்பை வந்து தட்டி கழிச்சதீங்க.
அப்போது குறுக்கிட்டு அவைத் தலைவரும் குடியரசு துணைத் தலைவருமான CP Radhakrishnan இருவரையும் அமைதிப்படுத்தினார்.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.